காரைக்கால் அம்மையார் 3 பெண் நாயன்மார்களில் ஒருவராகவும் அதுல முதல்வராகவும் திகழ்றாங்க. இவங்களோட இயற்பெயர் புனிதவதி. சிறு வயதிலிருந்தே சிவ வழிபாட்டுல அதிக ஈடுபாடு கொண்ட வணிக குடும்பத்தை சேர்ந்தவங்க. பரமதத்தன் என்பவரை மணந்து இல்லற வாழ்வில் ஈடுபட்டு இருந்தவங்க. ஒரு நாள் கணவன் கொடுத்து அனுப்பிய இரு மாம்பழங்களை ஒன்றினை சிவனடியாருக்கு படைத்துவிட்டு மீதமுள்ள மாம்பழத்தை கணவன் கேட்க இறைவனிடம் வேண்டி மாம்பழத்தினை பெற்றதுனால கணவன் இவங்க தெய்வீக பிறவி என்ன நினைச்சிட்டு இவங்களை விட்டு விலகிட்டாங்க. அதுக்கு பின்னாடி பரமதத்தன் பாண்டிய நாடான மதுரை மாநகர் சென்று மற்றொரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்துச்சு. அந்த பெண் குழந்தைக்கு அம்மையாரோட திருப்பேரை வைக்கிறாங்க. ஒரு நாள் அம்மையாருக்கு பரமதத்தன் பாண்டிய நாட்டுல இருக்கிற செய்தி தெரிய வந்தது. அம்மையாரும் அவங்களோட குடும்பத்தினரும் பாண்டிய நாட்டுக்கு புறப்பட்டு போனாங்க. தன்னை தேடி வந்த மனைவியை கண்ட பரமதத்தன் அவரை தெய்வமாக வணங்கி தனது இரண்டாவது மனைவி குழந்தையுடன் காலில் விழுந்தார். புனிதவதி தெய்வத்தன்மை உடையவர்னோ அதனால் தனக்கு வாழ தகுதி இல்லைன்னு சொன்னாரு பரமதத்தன். அதனால கணவருக்காக தாங்கிய உடல் நீங்கி இறைவரை போற்றுகின்ற பேய் வடிவத்தை அடியனுக்கு நற்பாங்கு பொருந்த அருள் வேண்டும் என்று வேண்டி நின்றாங்க காரைக்கால் அம்மையார்.